கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்க, டயாலிசிஸ் பண்ணுறவங்க, வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை டயாலிசிஸ் பண்ணுறவங்க இந்த கீரை, இந்த கீரையுடைய வேர், அதோட தண்டு, இலை எல்லாமே எடுத்து கஷாயம் பண்ணி காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml உப்பு இல்லாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னியில் இருக்கிற நெஃப்ரான்கள் EGFR level வந்து நல்லா கூடுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டையுடைய டூப்ளிகேட்டும் ஒன்று இருக்குது. ஆனால் இரண்டும் ஒரே மூலிகைகள் தான், ஆனால் குணங்கள் வந்து வெவ்வேறாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனைக்கு இது வந்து முக்கியமான தீர்வாக அமையுது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த மூலிகை கிட்னி ஃபெயிலருக்கு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களில் பேசியிருக்காங்க. கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்க, டயாலிசிஸ் பண்ணுறவங்க, வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை டயாலிசிஸ் பண்ணுறவங்க இந்த கீரை, இந்த கீரையுடைய வேர், அதோட தண்டு, இலை எல்லாமே எடுத்து கஷாயம் பண்ணி காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml உப்பு இல்லாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னியில் இருக்கிற நெஃப்ரான்கள் EGFR level வந்து நல்லா கூடுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மூக்கரட்டை கீரையை நீங்கள் சூப் பண்ணி சாப்பிடலாம். அவங்க உப்பு சேர்த்திக்கலாம். அதே சமயத்தில் கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சிறுநீரக செயலிழப்பு ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யூரியா கிரியேட்டின் எல்லாம் அதிகமாகிடுச்சு, EGFR level ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்றவங்க இதே மூக்கரட்டை கீரையை அதனுடைய தலை, இலை, வேரையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா துத்தி, அந்த துத்தி இலையுடைய இலைகளையும் அந்த தண்டுகளையும் அந்த வேரையும், கருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா, அது தேவையான அளவு போட்டு ஒரு 200 ml தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுவும் 50 ml சுண்டை வச்சு உப்பு இல்லாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு EGFR level increase ஆகும். அதில் கிரியேட்டின் யூரியான்னு சொல்கிறாங்கல்ல RFTயில், அந்த ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் RFT டெஸ்ட்டில் கிரியேட்டின் யூரியா குறையிறத கண்கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த மூக்கிரட்டைக்கீரை வேறு என்னென்ன பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்னா, கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப அருமருந்தானது. உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வேலையை செய்யும். உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகள் வெளியேறத்துக்கு, கெட்ட நீர் வெளியேறத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். கால் வீங்கிருச்சு, காலில் நீர் கொத்துக்குச்சு, பாதத்தில் நீர் கோக்குது, இல்லைன்னா கொஞ்சம் ட்ராவல் பண்ணால் கூட காலை தொங்க போட்டு உக்காந்தா கூட கால் வீங்கிக்குதுன்னு சொல்கிறீங்களே, அந்த பிரச்சனையை சரி பண்ணும். இப்படிப்பட்ட அற்புதமான கீரை தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையிலே ஒரு சில வகைகள் இருக்குது, அது எல்லாத்தையும் மேக்ஸிமம் நான் பேசியிருப்பேன். இந்த ஒரிஜினல் மூக்கிரட்டை கீரை எங்கே நீங்கள் பார்த்தாலும் விடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த ஒரிஜினல் மூக்கிரட்டை கீரை மாதிரியே டூப்ளிகேட் மூக்கிரட்டையும் இருக்கும். அதையும் நீங்கள் இனம் காண்றது எப்படி அப்படின்றத நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மூக்கிரட்டை கீரை எல்லாமே பயன்படுத்துங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.